ஃபீடு ப்ரொடக்ஷன் பண்றீங்கன்னா வெளி மாநிலத்தை மிஷினோ இல்லை வேற ஏதோ யூஸ் பண்ணீங்கனாலும் அதுல ஃபீடோட காஸ்ட் 15 ரூபாய் ஆகுதுன்னா நம்ம மெஷின்ல வந்து ப்ரொடக்ஷன் எடுத்தீங்கன்னா 50% கம்மியாகும். அப்ப லேபர் காஸ்ட்ல இருந்து இபில இருந்து எல்லாம் கம்மியாகும் போது உங்களோட லாபம் அப்படியே தான் இருக்கும். ஆனா உங்களோட ஃபீடோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மியாகும் போது நீங்க லாபத்துல குறைச்சு கொடுக்க வேணாம்.
ஓகே. ம்
அதோட விலையில இருந்து மூட்டைக்கு 50 ரூபா நீங்க கம்மியா கொடுக்கும்போது பண்ணையாளர்கள், மாட்டு பண்ணையாளர்களாகட்டும் கோழி பண்ணையாளர்களாகட்டும் எல்லாரும் நம்மளை தேடிதான் வருவாங்க.
ம்
ஃபீடோட குவாலிட்டி நம்மளோடதுல கண்டிப்பா அதே ரேட்டுக்கு கம்மியா கொடுக்க முடியும்.
புரியுதுண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா உங்களோட பெயர் அப்புறம் எந்த ஊர்ல இருக்கோம், ஸோ அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் மதன். கம்பெனி நேம் வந்து திலக் இன்ஜினியரிங், நாமக்கல்ல இருந்து இருக்கோம்.
ம் சரிங்கண்ணா. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா நம்ம திலக் இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப்ல?
நாங்கள் கடந்த 25 வருஷமா கோழி தீவனம், மாட்டு தீவனம், மாட்டு தீவனம் சம்பந்தப்பட்ட தவிடு அரைக்கிற மிஷினரிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 25 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இதுல எத்தனை கெப்பாசிட்டி, அதாவது எவ்வளோ கெப்பாசிட்டி மிஷினரிலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வரையும் பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா?
அதாவது தேவைப்படுற கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
அதாவது 250 கிலோ கால் டன் கெப்பாசிட்டில இருந்து 1 ஹவருக்கு
ம் ம்
10 டன் கெப்பாசிட்டி வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
அதாவது ஒரு மணி நேரத்துக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு 10 டன் கெப்பாசிட்டி வரைக்கும் மிஷினரி பண்றோம்.
சரிங்கண்ணா. இதுவரையும் எந்தெந்த ஊர்லாம் பண்ணி கொடுத்துருப்பீங்கண்ணா?
தமிழ்நாடு ஃபுல்லும் பண்ணியிருக்கிறோம்.
ம்
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ நம்ம மிஷினரி பண்ணி கொடுத்த நியர்பைல இருக்கிற ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி விசிட் பண்ண வாய்ப்பு இருக்காங்கண்ணா?
இங்க பக்கமாவே இருக்குது கேட்டல் ஃபீட் அரைக்கிற மாட்டு தீவனம் சம்மந்தப்பட்ட மில்லு பண்ணியிருக்கிறோம். இங்க லோக்கல்லையே வந்து பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. சரி, போய் பார்க்கலாங்களாண்ணா?
பார்க்கலாம்.
சரி அண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஒரு மில்லுக்கு வந்திருக்கோம். இது என்ன மில்லு, எதுக்காக இந்த மில்லு நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இது ஒரு கேட்டல் ஃபீட் பிளான்ட், அதாவது மாட்டு தீவனம் மிஷினரிஸ். இது பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜா பண்ணியிருக்கிறோம் இந்த மிஷினரிஸ்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 8 டன் வரைக்கும் அவுட்புட் ஆகக்கூடியது மாட்டு தீவனத்துக்கு.
சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதாவது உங்களுக்கு இது ஃபார்முலா சிஸ்டமேட்டிக்னு சொல்றது.
ம்
உங்களோட மெட்டீரியலை நீங்க என்ன அதுல இன்ஸ்டால் பண்றீங்களோ அதோட வெயிட் கணக்கோட வந்துடும்.
ம்
1 ஹவருக்கு 10 டன்னு உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஆகும்.
சரிங்கண்ணா.
மீதி வந்து உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் ஆகுறதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா. சரிங்கண்ணா. நம்ம மிஷினரி வந்து எப்படி ரன் ஆகுது, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இந்த மிஷினரி இது வந்து வேயிங் டேங்க், இது சிஸ்டமேட்டிக்கு.
சரிங்கண்ணா.
நீங்க ஃபார்முலா வந்து இதுல எவ்வளவு கொட்டுறீங்களோ, எத்தனை கிலோ போடுறீங்களோ அங்க வந்து அந்த டிஜிட்டல் மாறிக்கும், பேமெண்ட் சிஸ்டம் மாறிக்கும்,
ம் ஓகே. ஓ, வெயிட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இங்கே.
தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கிலோ போடுறீங்களோ அத்தனை கிலோ உங்களுக்கு மாறும்.
சரி சரிங்கண்ணா.
இதுல ஒரு டன் ஃபில் பண்ண பிறகு இது வந்து 1,500, 1,200 வரைக்கும் நம்ம ஃபார்முலா போடலாம்.
இப்போ இது எவ்வளோ கெப்பாசிட்டி உள்ளதுண்ணா? ஓகே, ஃபார்முலா போடலாம். சரிங்கண்ணா. ஓகே. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் மெட்டீரியல் எல்லாத்தையும் ஃபார்முலா படி போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கண்ணா?
இதுல இந்த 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 டேங்க் ஆன் பண்ணோம்னா, அந்த மோட்டர் ஆன் பண்ணோம்னா இந்த எலிவேட்டர் எடுத்துட்டு போய் இந்த டேங்க் வந்துடும்.
ஓகேங்கண்ணா. ம் ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த டேங்க்ல இருந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்.
ம் ஓகேங்கண்ணா.
இதோட ஆன்ஸுக்கு இந்த கிரைண்டர் வந்து உங்களுக்கு ஆன் அண்ட் ஆஃப் ஆகிக்கும், கிரைண்டிங் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அந்த 1 டன் வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சு கிரைண்ட் ஆகிக்கும்.
ஃபர்ஸ்ட் ஒரு டன் இதில் போட முடியும். அப்படி இப்போ இந்த ஒரு டன்லாம் எவ்வளோ நேரத்தில் ப்ராசஸ் ஆகி வரும் நமக்கு டோட்டலாக?
அது ஒரு மணி நேரத்துக்கு அதிகபட்சம் 6 நிமிஷம் தான் ஒரு டன்.
6 ஒரு டன்.
ஒரு டன் 8 டன் வரைக்கும் வரும்.
அப்படின்னா நம்ம டோட்டலாக வந்து ஒரு 8 டன் வரையும் பண்ண முடியும். ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ இதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் வந்து இப்போ இது வரைக்குமே ஃபுல்லாக வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா, அதாவது அரைக்கிறதுக்கான இடம்.
இதுதான் கிரைண்டிங் ஆகிற இடம், அரைக்கிற இடம் இதுதான்.
சரிங்கண்ணா. இது எவ்வளோ கெப்பாசிட்டி உள்ளதுங்கண்ணா?
இது வந்து 40 HP. இது ஒரு மணி நேரத்துக்கு 10 டன் அரைக்கும். நம்ம இதுல வந்து நம்ம சொல்றது வந்து 6 to 8 ton production ஆகும்.
ஓகே. சரிங்கண்ணா. இப்போ இது வந்து நம்ம சைஸ், அதாவது அந்த தீவனத்தோட சைஸ்லாம் நம்ம இங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் பிளேடை பொறுத்து.
ஆமா, அது உங்களுக்கு என்ன வேணும், பிளேடு இல்லை, அந்த ஜல்லடைக்கு தகுந்த மாதிரி மாத்துனீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அது வந்துடும், வரும்.
ஆ, ஜல்லடை. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ இதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம மோட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா இப்போ இந்த வந்து கிரைண்டர் அரைக்கிறதுக்காக அந்த மோட்டர் வச்சிருக்கோம்.
மோட்டர் வச்சிடறோம்.
எவ்வளோ ஹெச்பி மோட்டருங்கண்ணா அது?
இது வந்து 30 HP.
Okay ஓகேங்கண்ணா.
இது 30 HP motor.
Okay. So இதுக்கப்புறம் என்ன ஆகுது அரைச்சதுக்கு அப்புறம்னா?
இது அரைக்க அரைக்கவே இது எலிவேட்டர் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த டேங்க் மூலியமா வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
டேங்க்ல இருந்து மிக்சிங் ஆக ப்ராசஸ்க்கு வந்துடும்.
அதாவது ஏதாவது நம்ம மெடிசன் கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே வந்து மிக்ஸ் பண்ணுறது.
மிக்சிங் வந்து ஆமா, மொலாசிஸ் அண்ட் மெடிசன் போடுறது அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். சரிங்கண்ணா. இது என்னன்னா ஒரு பெரிய பைப் வந்து வெளியில போயிட்டு இருக்கு. இது என்னங்கண்ணா?
இது வந்து அவுட்புட் இவங்க ஓன் பாம் பண்ண இங்க வச்சிருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
மூட்டை பிடிச்சி எடுத்துட்டு போறதுக்கு சிரமமா இருக்குங்கிறனால சைலோ டேங்க் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
லாரி, அந்த லாரி மாதிரி சைலோ பண்ணியிருக்கோம். அதை எடுத்துட்டு போயிட்டு டைரக்டா பண்ணையில போட்டுருவாங்க.
ம். பண்ணையில போட்டுருவாங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து இந்த மிஷினரிஸ் வந்து பொதுவாக வந்து மாட்டு தீவனம் தயாரிக்கிறது மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமா, இல்லை அது இல்லாமல் வேற என்னென்ன பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்?
இது பாக்குறது நீங்க வந்து மாட்டு தீவனத்துக்கு, நம்ம வந்து கோழி தீவனத்துக்கும் நிறைய பண்றோம், நிறைய பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்கண்ணா.
கோழி தீவனம், ஆட்டு தீவனம், கருவாடு அரைக்கிற இயந்திரம், அப்புறம் எல்லா அனைத்து வகையான மிக்சிங்.
ம்.
அதாவது நீங்க ஒரு பொருளை மேனுவலா வச்சு பண்றீங்க, அதுல மிஷின்ல போட்டு பண்ற மிக்சரும் நிறைய பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
கோழி தீவனத்துக்கு நிறைய பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரிங்கண்ணா. அப்போ இதே மாதிரி செட்டப்பில் வரும், ஆனால் அது அதுக்கு இது மாறுமா?
இதே மாதிரி செட்டப் வரும், கொஞ்சம் வேரியேஷன் வரும், கொஞ்சம் மாற்று வரும், வேற ஒன்றும் கிடையாது. மிஷினில் கோழி தீவனம் மாட்டு தீவனத்துக்கு ஒன்று தான்.
சரிங்கண்ணா. ஓகே.
ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவங்க ஊர்ல எந்த தீவனம் அதிகமா மூவ்மெண்ட் ஆகுதோ, ஆட்டுக்கா கோழிக்கா மாட்டுக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம சர்வே எடுத்துட்டு சின்னதா ஆரம்பிச்சு அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்.
ம்.
சின்ன சின்னதா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டோம்னா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாம அவங்க அழகா அந்த தொழிலை நடத்தலாம்.
ம்.
4 பேத்துக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலாம், எல்லா வேலை வாய்ப்பும் உருவாகும். அதே சின்னதா பண்ணிட்டு அதே சின்ன மிஷின்ல இதை பெருசா கன்வெர்ட் பண்ணா அதே மிஷினரியில நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம்.
அதாவது ஃபர்ஸ்ட்ல வந்து சின்னதுல ஆரம்பிச்சுட்டு அவங்க வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி பெருசா வந்து மாத்திக்கலாம், அதே இதுல அட்டாச் பண்ணிக்கலாம்.
பெருசா நம்ம அதே மிஷினரியில மாத்திக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. ஓகே.
அடுத்தது ஊருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஃபீடு. அவங்க ஒரு ஏரியால மாடு அதிகம் இருக்கும், ஒரு இதுல ஆடு இருக்கும், கோழி இருக்கும். அதுக்கு எல்லா மிஷினரியும் ஒண்ணுதான், ஃபார்முலாங்கிறது மட்டும்தான் சேஞ்ச் ஆகும் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கோழிக்கும்.
ம்.
அதுக்கு தகுந்த மிஷினரிஸ் ஒண்ணுதான். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு அவங்க அது மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாம்.
சரிங்க.
இது இந்த விஷயம், இந்த மிஷினரிஸ் பத்தி கொஞ்சம் புரிதல் இல்லாததுனால வெளி மாநிலத்துல போய் மிஷினரி வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப பேர் இளைஞர்கள் இல்ல தெரியாதவங்க போயிட்டு வெளி மாநிலத்துல மிஷினரி வாங்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டா ஏமாந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதோட தன்மை என்னன்னு தெரியாம இத்தனை டன் ஆகும் அத்தனை டன் ஆகும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அது கடைசியா வந்து ரன் பண்ண முடியாம அவங்க தொழிலையே இழக்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க.
ம்.
அப்ப நம்மளை வந்து கூட்டிட்டு வந்து இது மாதிரி நீங்க ரீஒர்க் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது அது ஒரு யூஸ் அண்ட் த்ரோவா தான் இருக்கு.
ம். ம். ம்.
அதை நம்ம ஆல்டர் பண்ணுனா அதுல 10 லட்ச ரூபா போட்டு 5 லட்ச ரூபா பொறுமான மிஷினை 10 லட்சம் வாங்கிட்டு வராங்க. அதை ஆல்டர் பண்ணணும்னா இன்னும் 5 லட்ச ரூபா செலவாகும், அது வேஸ்டா போயிருது.
சரி சரி.
நம்ம ஊர்ல இல்லாத மிஷினு எங்கேயும் இல்லை.
நம்ம சர்வீஸ்ல இருந்து எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மிஷின் பண்ணீங்கன்னா குறைஞ்சது 10 வருஷத்துக்கு நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல. பேரிங்கு இது மட்டும் போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
ம்.
நம்மளோட மிஷினரி பத்தி ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். இப்ப நீங்க மற்ற இடத்துல நம்ம மிஷினரி போட்டு நீங்க ஃபீடு ப்ரொடக்ஷன் பண்றீங்கன்னா வெளி மாநிலத்தை மிஷினோ இல்லை வேற எதுவும் யூஸ் பண்ணீங்கனாலும் அதுல ஃபீடோட காஸ்ட் 15 ரூபா ஆகுதுன்னா நம்ம மெஷின்ல வந்து ப்ரொடக்ஷன் எடுத்தீங்கன்னா அது 50% கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 50% கம்மியாகும். அப்ப நீங்க வந்து மார்க்கெட்ல வந்து
இல்ல, என்ன காரணம்னா அந்த மாதிரி கம்மி பண்ற அளவுக்கு எப்படி என்ன பண்றீங்க நம்ம அதுல?
இப்போ 1 ஹவருக்கு நான் 8 டன் ப்ரொடக்ஷன் ஆகும்னு சொல்றேன்.
ம்.
எக்கனாமிக்கல் வகையா லேபர் காஸ்ட்ல இருந்து இபில இருந்து எல்லாம் கம்மியாகும் போது உங்களோட லாபம் அப்படியே தான் இருக்கும். ஆனா உங்களோட ஃபீடோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மியாகும் போது நீங்க லாபத்துல குறைச்சு கொடுக்க வேணாம், அதோட விலையில இருந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ம். அதாவது மற்ற இடத்துல தேவையில்லாதெல்லாம் காஸ்ட் கட் பண்ணிடுறோம் நம்ம.
தேவையில்லாத செலவுகளை குறைச்சி நம்ம மக்களுக்கு தீவனமாக கொடுக்கும்போது மூட்டைக்கு 50 ரூபா கம்மியா கொடுக்கலாம். அப்போ உங்களோட தீவனம் வந்து அதிகமா சேல்ஸ் உற்பத்தி ஆகும்.
ம். அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ மார்க்கெட்ல ஒரு 1300 ரூபா போகுதுன்னா நம்ம 1200 ரூபா 150 ரூபா கூட கொடுக்கலாம்னுங்கிறீங்க. ஸோ விலை கம்மியானதுனா நம்மளாலையும் மார்க்கெட்ல பெரிய லெவலில் வளர முடியும்.
கண்டிப்பா கொடுக்கலாம், நிறைய பண்ணலாம்.
ஓகே.
நிறைய ப்ரொடக்ஷனை வந்து நம்ம அதிகமா சேல்ஸ் பண்ணலாம். சேல்ஸ் மார்க்கெட்டிங் அதிகமா பண்ணலாம்.
ம்.
மூட்டைக்கு 50 ரூபா நீங்க கம்மியா கொடுக்கும்போது பண்ணையாளர்கள், மாட்டு பண்ணையாளர்களாகட்டும் கோழி பண்ணையாளர்களாகட்டும் எல்லாரும் நம்மளை தேடிதான் வருவாங்க.
ம்.
ஃபீடோட குவாலிட்டி நம்மளோடதுல கண்டிப்பா அதே ரேட்டுக்கு கம்மியா கொடுக்க முடியும்.
புரியுது. ஸோ அதுலேயும் மெயினாக முக்கியமாக வந்து அந்த எஃபிஷியண்டாக வந்து டிசைன் பண்ணுறதுல இருக்கு மிஷினை நம்ம எந்த அளவுக்கு.
மெஷினரிஸ் டிசைன்ல தான் இருக்குங்க, அவ்வளவுதான்.
ஓகே, அப்போதான் அதுலேயும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் நம்ம அதனால தான் கம்மி பண்ண முடியும்.
ஆமா, நீங்க ஒரு இப்ப வெளி மாநிலத்துல இருந்து வாங்கிட்டு வர மெஷினரிஸ்ல ப்ரொடக்ஷன் ஆக மாட்டேங்குது.
ம்.
இபி பில்லுலயும் லேபர் பில்லையும் உங்களுக்கு அதிகமா எடுக்குது.
ம்.
நம்மளதுல வந்து அந்த இபி பில்லும் லேபர் காஸ்ட்டும் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம விலை குறைவா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக. சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து தெளிவாக வந்து இந்த மிஷினரி மேனுஃபேக்சரிங் பற்றி சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ண முடியும், வெளி மாநிலத்தில் நிறைய பேர் ஏமாந்த விஷயங்களை பற்றியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு வந்து ஒரு சுயமாக வந்து ஒரு தீவன தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், இல்லை தன்னோட பண்ணைக்கு தேவையான தீவனத்தை உற்பத்தி பண்ணணும், இந்த மாதிரி ஒரு மில் அமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எந்தெந்த ஊரில் உள்ள மக்களுக்கு பண்ணி கொடுப்பீங்க? ஸோ எந்தெந்த கெப்பாசிட்டிலேருந்து அதை பண்ணுறீங்க சொல்லுங்கண்ணா, தெளிவாக சொல்லுங்க.
தமிழ்நாடு ஃபுல்லும் பண்றோம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பண்ணிட்டு இருக்கிறோம் ஆல்ரெடி.
சரிங்க.
அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி, பண்ணையாளர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷினரி பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு வந்து 250 கிலோல இருந்து 10 டன் வரைக்கும் கெப்பாசிட்டி இருக்கு. அவங்க என்ன தேவைகள் கேட்கறாங்களோ குறைஞ்ச விலையில நல்ல தரமான முறையில பண்ணி கொடுக்குறோம்.
ம். சரிங்க. ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. மிஷினரி எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த பிசினஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுங்கிறதுக்குமே ஐடியாஸ் நிறைய கொடுத்துருந்தீங்க. ஸோ இதில் ஏதாவது சர்வீஸ் மிஷினரிக்கு ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுதுன்னா அதுவுமே பண்ணி கொடுப்பீங்களா நீங்களே?
கண்டிப்பா சர்வீஸ் தான் எங்களோட இதுல முக்கியமானது.
ம்.
சர்வீஸ் இல்லைன்னா எங்களுக்கு ஃபீல்டுல இருக்க முடியாது.
கண்டிப்பாங்க.
ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகி மிஷினரி நிக்குதுன்னா இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி மார்னிங் மறுநாள் போய் அதை அட்டன் பண்ணி சரி பண்ணி ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுக்குற வரைக்கும் இருந்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு தான் வருவோம்.
ம்.
சர்வீஸ் தான் இதுல பெஸ்ட்.
சரிங்க. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி.